Finished!
Praise Lord. என் பேர் பாக்கியலட்சுமி, திருநெல்வேலி கொண்டாநகரத்திலிருந்து பேசுகிறேன். நான் ஏற்கனவே செப குறிப்பு வச்சுருந்தேன். என் பொண்ணு சோனியாவுக்காண்டி பெங்களூரில் படிக்க, அவளுக்கு பிசாசு தொந்தரவு நிறைய இருக்குது. ஒரு பையனோட பழகிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இருக்கான்னு ஜெப குறிப்பு வச்சுருந்தேன். எனக்காண்டி நீங்கள் ஜெபம் பண்ணீங்க. நானும் நல்லா பிரயாசப்பட்டு கண்ணீரோடு நான் ஜெபம் பண்ணேன். ஆனால் கிருபையாக கடவுள் நம்மளோட ஜெபத்தை கேட்டு அவளுக்கு விடுதலை கொடுத்தாரு. ஒரு வருடம் கழித்து பெங்களூர்லேருந்து அவளாவே ஊருக்கு வாரம்மா அப்படின்னு சொல்லி வந்தா. வந்தா ரெண்டு வந்த ரெண்டு நாள்லேயே அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆச்சு. மார்பு பக்கத்தில் ஒரு கட்டி மாதிரி இருந்தது. அதனால் கஷ்டப்பட்டாள். நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நல்லா அழுது ஜெபம் பண்ணேன். அந்த கட்டி தன்னால் உடஞ்சி வெளியே வர கடவுள் கிருபை செய்தார். நீங்கள் பரிபூர்ண சுகத்தோடு இருக்கார். அதன் பிறகு அந்த பிசாசு பிடியிலிருந்து தன்னால் வெளியே வந்துட்டான். அந்த ஆனாலும் அந்த பிசாசு அவளை விடவே இல்லை. எனக்கு அவள் தான் வேணும்னு அந்த பிசாசு அவன் பிடிச்சி விடவே மாட்டான்னா. இன்னைக்கு அவன் எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், அம்மா அப்பா பேச்சை தான் கேட்பேன்னு சொல்லி திருந்தி நல்லபடியாக ஊருக்கு வந்து நன்றாக ச நல்லா இருக்கா. தேவன் இப்போ அவளுக்கு பரிபூர்ண சுகத்தையும் பிசாசு பிடியிலிருந்து வெளியே வந்தது கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி. நீங்கள் எங்களுக்காண்டி ஜெபம் பண்ணீங்க, உங்களுக்கு ரொ ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காண்டி நம்ம இன்னும் நம்ம பாரத்தோடு நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். நாங்கள் இந்த மாதிரி எனக்கு அற்புதமான சுகத்தை கொடு அந்த பிள்ளைக்கு கொடுத்து இன்னைக்கு நல்ல பிள்ளையாக இருக்க கடவுள் கிருபை ஒரு மிராக்கள் தான் அவளுக்கு. ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இல்லாமல் போனது எவ்வளோ ஒரு ஆச்சரியம். நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணோன்னா அந்த கட்டி உடஞ்சி தன்னால் உடஞ்சி வெளியே வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாயில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ண வேண்டிய இடத்துல ரெண்டாயிரத்தில் முடிஞ்சிரு. கடவுளுக்கு கிருபையாக அவளுக்கு சுகத்தை கொடுத்தாங்க. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதினாலே செய்கிறார்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சுகமளிக்கிற வரத்தை கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொண்டு வல்லமையாய் ஊழியம் செய்தவர் டி எல் ஆஸ்பான் என்பவர். அவர் விசுவாசத்தை பற்றி ஒரு அருமையான கருத்தை கூறினார். முதலாவது, உங்களுடைய வியாதியானது தன்னை பற்றிய பல காரியங்களை உங்களுக்கு அறிவிக்கும். அதே நேரத்தில் வேத வசனங்களில் உள்ள சாட்சிகள் கர்த்தருடைய வல்லமையை பற்றி உங்களுக்கு பல்வேறு காரியங்களை அது அறிவிக்கும்.
ஆனால் நீங்கள் எதை விசுவாசிக்க போகிறீர்கள்? உங்களுடைய சரீரம் சொல்லுவதையா அல்லது வேதவசனம் சொல்லுவதையா? எதை ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? மருத்துவர்கள் சொல்லுவதையா அல்லது கர்த்தர் சொல்லுவதையா? நீங்கள் சுகமடைவது எதை விசுவாசிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே இருக்கிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய சரீரமும் வியாதியும் உங்களிடம் சொல்லுவதை நீங்கள் நம்பினால் நீங்கள் வியாதியுடனேயே இருப்பீர்கள். சுகமளிக்கிற கிறிஸ்துவை பற்றியும் தெய்வீக வாக்குத்தத்தங்களை பற்றியும் வேதம் சொல்லுவதை நீங்கள் நம்பி ஏற்றுக்கொண்டால் சுகமடைவீர்கள். நீங்கள் சுகமடைவது உங்களுடைய விசுவாசத்தை பொறுத்தது. பிரியமானவர்களே, ஒருவனுக்கு தீராத வயிற்று வலி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வலி அவனுக்கு வியாதி இருக்கிறது என்று அறிவிக்கிறது. அவன் துடிக்கும் துடிப்பை பார்த்து அவனுடைய இனத்தவர்கள் இது தீராத நோய் என்று சொல்லுகிறார்கள். அவனுக்கு வைத்தியம் செய்கிறவர்களும் பல மருத்துவங்களையும் பல பத்திய உணவுகளையும் அவனுக்கு அறிவிக்கிறார்கள். ஆனால் வேதமோ இயேசுவை சுகமளிக்கிறவராக அவனுக்கு அறிமுகம் செய்கிறது. வேத வசனம் அவனை பார்த்து அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம் என்று உறுதியாய் சொல்லுகிறது. வேதத்தில் குணமடைந்த அநேக சாட்சிகள் அவனுடைய விசுவாசத்தை ஊக்கப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, இப்பொழுது அவனுடைய நிலைமை என்ன? அவன் வியாதியையும் வலியையும் எண்ணிக்கொண்டிருந்தால் அவனுடைய விசுவாசமெல்லாம் நோயில்தான் இருக்கும். நோய் பெருகுமே தவிர குறையாது. ஆனால் அதே நேரத்தில் அவன் தனக்கிருக்கும் வலியையும் வேதனையையும் நோயின் அறிகுறிகளையும் புறக்கணித்து விட்டு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பற்றி கொள்வான் என்றால் அந்த சுகத்தை நிச்சயமாகவே அவன் பெற்றுக்கொள்வான். இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வையுங்கள் பிரியமானவர்களே. மத்தேயு, மார்க், லூக்கா மற்றும் யோவான் ஆகிய சுவிசேஷங்களை கவனமாய் வாசித்து இயேசு எவ்விதமாய் மக்களுக்கு சுகமளித்தார் என்பதையும் வியாதியுள்ளவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் எப்படி அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்பதையும் பாருங்கள். அந்த சம்பவங்களை தியானித்து உங்கள் அற்புத சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. உங்கள் விசுவாசம் இயேசு கிறிஸ்துவின் மேல் உறுதியாய் இருக்கட்டும். அவர் இன்றைக்கும் உயிருள்ளவராயிருக்கிறார்.
மாறாதவருமாகவே அவர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் உங்கள் மேல் மனதிறங்குவார். அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு சுகத்தை தருவார் என்பதுதான் இந்த காலை வேளையில் ஆவியானவர் உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தையாக இருக்கிறது. மல்கியா நான்கு ரெண்டில் எழுதப்பட்டிருக்கிறது, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசத்தை கிறிஸ்து இயேசுவின் மேல் வையுங்கள். அவர் சிலுவையிலே உங்களுக்காக செய்து முடித்தவையின் மேல் வையுங்கள். என்னுடைய வியாதியையும் பலவீனத்தையும் என்னுடைய சுகவீனத்தையும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே என் இயேசு அதை நினைவில் வைத்து, என்னை தன்னுடைய நினைவில் வைத்து, என்னுடைய வியாதியையும் என்னுடைய பலவீனத்தையும் என்னுடைய பாவத்தையும் சாபத்தையும் என்னுடைய அக்கிரமங்களையும் என்னுடைய மீறுதல்களையும் அவர் தம்முடைய இரத்தத்தினாலே அவர் கழுவி அதை சுத்தப்படுத்தினார் என்றும், அவருடைய தழும்புகளால் அவர் சரீரத்தை ஏற்றுக்கொண்ட காயங்களினால் தழும்புகளினால் நான் சுகமானேன் என்று விசுவாசித்து நீங்கள் அறிக்கை பண்ணி கொண்டே இருக்கிற பொழுது நிச்சயமாகவே நான் விசுவாசிக்கிறேன், இதை கேட்கிற உங்கள் சரீரத்தில் காணக்கூடிய வியாதிகளும் பலவீனங்களும் உங்களை விட்டு விலகி போகும். பிரியமானவர்களே, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் கிறிஸ்து இயேசுவை விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால், அவர்தான் தேவன் என்று நம்புவீர்கள் என்று சொன்னால், இந்த காலை வேளையிலும் உங்கள் நம்பிக்கையை கிறிஸ்து இயேசுவின் மேல் வையுங்கள். உங்கள் சரீரத்தில் காணக்கூடிய பலவீனத்தை என் ஆண்டவர் நீக்கி தருவார். வியாதியை உங்களை விட்டு விலக்குவார். நித்திய மகிழ்ச்சியை அவர் உங்களுக்கு தருவார். சஞ்சலமும் தவிப்பும் விலகி போகும். என் தேவனுடைய பிரசன்னமும் அவருடைய மகிமையும் உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. கிருபையுள்ளவர், மகா பெரியவர், சர்வ வல்லமையுள்ளவர், சர்வ வியாபி, இருக்கிறவராகவே இருக்கிறவர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்பா. நீங்க ஆதியும் அந்தமுமானவர், தொடக்கமும் முடிவுமானவர். இயேசுவே, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பலன் உள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்வது என்பது உமக்கு லேசான காரியம் அப்பா, உமக்கு அற்ப காரியம் சுவாமி. எஸ் டாடி, ஒருவனை பலப்படுத்துவதும் அப்பா ஒருவனை உயர்த்துவதும் உமக்கு லேசான காரியம். எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்தி அவனை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிற என் ஆண்டவர் அப்பா நீங்க உன்னதமானவரே. இந்த அதிகாலை வேளையிலும் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் அந்த சத்தத்தை கேட்டு உன்னதமான அந்த கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறார்களோ, இப்பொழுதே என் தேவனுடைய பிரசன்னம் அவர்களை நிரப்பும். தேவ மகிமை அவர்களை சூழ்ந்து கொள்ளும்.
பிசாசின் போராட்டத்திலிருந்து விடுதலை உண்டாகும், வியாதியிலிருந்து விடுதலை உண்டாகும். இந்த காலை வேளை அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. அற்பமானவர்களை கொண்டுதான் நீர் ஆச்சரியமான காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறீர். உயர்ந்தவரே, இந்த நாள் ஒரு விசேஷித்த நாளாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அமையட்டும். எஸ்டர்டே என் கொம்பை காண்டா மிருகத்தின் கொம்பை போல உயர்த்துகிற என் ஆண்டவர் நீர். அதை புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி எங்களை அப்பா தேவ சமூகத்துக்கு முன்பதாக நீதிமானாய் நிறுத்துகிறவர். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் அவன் வளருவான். ஹல்லேலூயா. இதை கேட்கிற ஒவ்வொருவரும் முதிர் வயதிலும் கூட அவர்கள் கனிகளை தந்து புஷ்டியையும் பசுமையுமாய் இருப்பார்களா. ஆசீர்வதிக்க விரும்பும் என் ஆண்டவர் அப்பா, வியாதி எங்களை விட்டு விலக்க விருப்பம் கொண்ட ஒரு உன்னதமான தேவன் நீர். நன்றி ஆண்டவரே. இயேசுப்பா உமக்கு நன்றி. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு நான் காண்பிப்பேன். மகா பெரியவர் அவர் ஒருவரே ஆளுகை செய்யும் நல்ல ஆசாரியர். இந்த காலை வேளையிலும் யாரெல்லாம் அந்த உன்னதரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் மேல் என் தேவனுடைய வலதுகரம் வந்து அமரட்டும். ஹல்லேலூயா. உமது வலதுகரம் நீதியால் நிறைந்திருக்கிறது ராஜா. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தொடுகிற பொழுது அங்கே சூழ்நிலைகள் மாறுகிறது. ஒவ்வொருவர் மேலும் என் கர்த்தருடைய கரம் வந்து அமரட்டும். ஹல்லேலூயா. என் தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் அவர் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இதை கேட்கிற நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை அவர் கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை அவர் தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை என் வாயில் அவர் கொடுத்தார். Thank you Jesus. உயர்ந்தவரே உமக்கு நன்றி. நீர் கொடுக்கும் வார்த்தைகளுக்காக நன்றி. பேசுகிற அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு இருதயத்தையும் தொடட்டும் அப்பா. ஹல்லேலூயா. தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. அளவில்லாத ஆற்றலும் வல்லமையும் இந்த நேரத்தில் இறங்கட்டும். Thank you Jesus.
படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் அவர் மாற்றி போடுவார். பலவீனர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் டேடி. வியாதியஸ்தர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிசாசின் பிடியில் கட்டப்பட்டவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் தேவனுடைய நாம மகிமைப்படட்டும். பிசாசுகள் இனி விலகி போகட்டும். தரித்திரம் நீங்கி போகட்டும். வியாதிகள் விலகட்டும். அற்புத சுகம் உண்டாகணும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. உன்னதமான என் தேவன், நீர் மகத்துவமுள்ள காரியங்களை செய்கிறவர். Thank you Jesus. நீதிமான் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்கிறாராம். அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான் என்கிற விசுவாசம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். எஸ் டாடி. கர்த்தர் தமது ஊழியக்காரனின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. Thank you Jesus. நொறுங்குண்ட இருதயங்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து நறுங்குண்ட ஆவிகளை அவர் ரட்சிக்கிறார். உயர்ந்தவரே, உங்க நாம மகிமைப்படட்டும் அப்பா. கிருபையுள்ள என் தேவனே, உமக்கு நன்றி. சர்வ வல்லமையுள்ளவர் அப்பா. உம்மை போல் ஒரு தேவன் இல்லை. என் கிறிஸ்துவை போல் ஒரு கண்மலையும் இல்லை. Thank you Jesus. உயர்ந்தவரே, உமக்கு நன்றி. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவ பிரசன்னம் இந்த காலை வேளையில் இறங்கட்டும். அளவில்லாத என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். பிசாசுகளை என் ஆண்டவர் வெட்கப்படுத்தணும் அப்பா. தேவ கிருபையானது ஒவ்வொருவரை நித்தமும் நடத்துகிற அந்த வல்லமையினால நிரப்பப்படுவதாக. உயர்ந்தவரே, உமக்கு நன்றி. நன்மை செய்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. ஆமாராஜா, எங்கள் மேல் கிருபையா இருப்பீராக. இந்த காலை வேளையிலும் சுவாமி, யாரெல்லாம் இணைந்து என்னோடு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய கரம் தொடணும். சேனைகளின் கர்த்தாவே, நீர் உம்முடைய அடியானுடைய இந்த சிறை இருப்பை நீர் பார்த்து நீர் விடுதலையாக்கும். சிறையிருப்பில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் இயேசுவின் நாமத்தில் விடுதலை. ஹல்லேலூயா. என் தேவன் நீர் அதிசயத்தின் தேவன், அற்புதத்தின் தேவன் அப்பா. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமா இருக்கிறவர். அதிசயங்களை காண பண்ணுவீராக ராஜா. Thank you Jesus. அவர் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறாராம். ஹல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக அவர் மாற்றி தந்தார். மகா பரிசுத்தமுள்ள தெய்வமே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய மகிமையும் பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். நான் ஜெபிக்கிற பொழுது பலவீனர்களுக்கு பலன் உண்டாகட்டும் அப்பா. நடக்க முடியாதவருடைய கால்களுக்குள்ள ஜீவன் இறங்கட்டும். அசைக்க முடியாத கரங்கள் அசைக்கப்பட்டு பார்க்கட்டும். இந்த காலை வேளையில இயேசு நீர் அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. வலிகள் இயேசுவின் நாமத்தில் சரீரத்தை விட்டு விலகி போகட்டும். கிட்னி சீராக செயல்படட்டும். பிளட் கேன்சர் இயேசுவின் நாமத்தில் சுகப்படுத்தப்படட்டும். என் தேவன் அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுதலை ஆக்கணும்.
கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்கோ அங்கு விடுதலை உண்டு. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை விடுவிப்பாராக. ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு. இப்பொழுது தேவ ஆவியானவர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் இறங்கி நீர் அற்புதத்தை செய்கிறீர் என்பதையும் நான் விசுவாசிக்கிறேன். நன்றி அப்பா. யாரெல்லாம் அன்று மோசே உயர்த்தின வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தார்களோ அப்பொழுது அவர்கள் பிழைத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எஸ்டர்டே அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். ஆமா ராஜேசப்பா, படைக்கப்பட்ட யாவும் உம்மாலே உமக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவே, இங்கே பெருமை பாராட்ட உரிமை கொள்ள ஏதும் இல்லை. என் தேவனுடைய நாம மாத்திரமே மகிமைப்படுவதாக. எஸ்டர்டே மனுஷனுடைய ஞானங்கள் தேவ ஞானத்துக்கு முன்பதாக ஒன்றுமில்லை. நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஜெபத்துல சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவருடைய கரம் தொடணும் அப்பா. துரைத்தனங்களையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி பிசாசினை சிலுவையில வெற்றி சிறந்தவர் என் ஆண்டவர். இப்பொழுதே அப்பா என் தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளும் இறங்குவதற்காக நன்றி. இந்த ஜெபம் எங்கெல்லாம் கேட்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும் சாமி. ஹல்லேலூயா. முடவன் எழுந்து நடக்கட்டும், ஊமையன் பேசட்டும், செவிடன் கேட்கட்டும். ஹல்லேலூயா. கண்களுக்குள்ள உங்க ஜீவன் இறங்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் ஜெபிக்கிறேன். நான் ஜெபிக்கிற இந்த வேளையில தானே தேவ வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும். தொட்டு சுகமாக்கும் என் ஆண்டவரப்பா, நீங்க எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்று சொன்னவர். Thank you Jesus, thank you Holy Spirit. ஒவ்வொருவருடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். தெய்வ சமாதானம் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆளுகை செய்யட்டும். உயர்ந்தவரே செம்மையான கரத்துல தருகிறேன் அப்பா. வழி நடத்தும், பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.